பாஜகவினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர், சாதாரண வழக்கறிஞராக இருந்த ஒருத்தங்களை திடீர்னு நீதிபதி ஆக்குறதுக்காக இந்த மோடி அரசாங்கம் எலிவேஷன் கொடுத்திருக்கிறாங்க. அது குறித்தான மிக முக்கியமான கடிதம் இப்ப வெளியே கசிஞ்சு மிகப்பெரிய அதிர்வை உருவாக்கியிருக்கு. இதே சூழ்நிலையில இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான ரெண்டு நீதிபதிகள், ரிட்டையர்டான மிக முக்கியமான முப்பது ஜட்ஜுகள் எல்லாருமே விஹெச்பி, அதாவது ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய இந்துத்துவ அமைப்பான விஹெச்பி நடத்தின மிக முக்கியமான கூட்டத்தில் போய் கலந்திருக்காங்க. அதுல மிக மிக முக்கியமான பல விஷயங்கள் குறித்து உரையாடல் நிகழ்ந்திருக்கு. இந்தியாவில் காந்தி கொலையில் துவங்கி பல்வேறு வெடிகுண்டு வழக்குகளில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் அதனுடைய துணை அமைப்பான விஹெச்பி அமைப்பினுடைய லீகல் விங் கூட்டத்திற்கு எதுக்காக இப்ப சிட்டிங்ல இருக்கக்கூடிய ஜட்ஜுகளும் ஏற்கனவே ரிட்டையர்டான முப்பது ஜட்ஜுகளும் போனாங்க? அங்க என்ன விவாதிக்கப்பட்டுச்சு? அதே சமயத்துல தொடர்ச்சியாக பாஜக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு தனக்கு சாதகமான பல வழக்கறிஞர்கள் எப்படி ஜட்ஜா மாறி இருக்காங்க, அதே சமயத்தில் மிக நேர்மையாக இருந்த பல மூத்த வழக்கறிஞர்கள் நீதிபதியே ஆக முடியாமல் வித்ரா பண்ணிட்டு வர்ற அளவுக்கு இந்த பாஜக அரசாங்கம் என்னென்ன செஞ்சிருக்கிறாங்க, நீதித்துறையை மையமாக வச்சு இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு மிக முக்கியமான விஷயம் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. அதை ஒட்டி பல செய்திகள் தொடர்ச்சியாக இன்னைக்கு விவாதத்துக்கு வந்திருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர், அது மட்டும் இல்லாம பாஜகவில் ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர் ஆர்த்தி சதே. இவங்க வந்து ஒரு வழக்கறிஞராக பாம்பே ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மோடி அரசாங்கம், அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியமே இவங்களை இந்தியாவினுடைய ஜட்ஜாக, அதாவது பாம்பே ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜாக எலிவேட் பண்ணி ப்ரமோட் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பான செய்தியா பேசப்பட்டிருக்கு. இதை ஒட்டி இன்னும் பல மிக முக்கியமான செய்திகள், அதுல குறிப்பாக விஹெச்பி நடத்திய ஒரு மிக முக்கியமான கூட்டத்துக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ரெண்டு ஜட்ஜும் முப்பது மிக முக்கியமான ஜட்ஜும் ஏன் கடந்த காலங்களில் கலந்துக்கிட்டாங்க, ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா சக்திகள் எப்படி நீதிமன்றத்துக்குள்ள வந்து பூந்து இங்க என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து பல செய்திகள் இன்னைக்கு வந்து பத்திரிகையில தொடர்ச்சியா பேசுபொருளாக மாறி இருக்கு. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆர்த்தி சதே அப்படிங்கிறவங்க பாஜக ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஆள், மகாராஷ்டிரா பாஜக ரொம்ப ஆக்டிவான ஒரு ஆள். இவங்க இவங்கள பேரை, அதாவது இவங்களை வந்து வழக்கறிஞராக இருக்கிறவங்களை ஜட்ஜா மாத்துறதுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் கடந்த ஜூலை இருபத்தெட்டாம் தேதி அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அரசாங்கம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த அறிக்கையை வந்து எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இன்னைக்கு வந்து வெளியே கொடுத்துருக்குறாங்க. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆர்த்தி சதேவனுடைய அப்பாவே ஒரு ஆர்எஸ்எஸ் காரர், தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர். அப்போ அப்பா ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்காங்க, மகளும் ஆர்எஸ்எஸ்ல இருந்திருக்கிறாங்க. பிளஸ் பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்து பாஜகவினுடைய பொறுப்பாளராக இருந்து திடீர்னு ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்றாங்க. பாஜக இருந்து உறுப்பினர் பதவி முதல் கொண்டு ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர்றாங்க. வந்து ஒரு நாலஞ்சு மாசத்துல அவங்களுக்கு வந்து உடனே பாத்தீங்கன்னா இந்தியாவில் பாம்பே ஹைகோர்ட்ல நீதிபதியாக ப்ரமோட் கிடைக்குது. இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. இந்தியாவினுடைய நீதித்துறை அப்படிங்கிறது மிக மாண்பான ஒரு விஷயம். அதாவது இந்தியாவில் நீதிபதியாக வரக்கூடியவங்க எந்த விதமான சித்தாந்த அடிப்படையில் இருந்து வந்து ஒருதலைபட்சமாக நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தினுடைய விருப்பமாகவும் இருக்கு. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையே அதுதான். இந்தியா ஒரு செக்யூலர் நாடு. அப்போ இந்துத்துவ சித்தாந்தத்திலிருந்து வந்த ஒரு பெண் திடீர்னு எப்படி நீதிபதி ஆகிறாங்க, அதுக்கு எப்படி பாஜக அரசாங்கம் அப்ரூவல் கொடுக்குது அப்படிங்கும் போது தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இதே சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞர், டெல்லி ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்வேதா மஜும்தார், இவங்க பாத்தீங்கன்னா பெங்களூர் நேஷனல் லாஸ் காலேஜில் படிச்சவங்க. ரொம்ப பெரிய மார்க் வாங்கி இந்தியாவினுடைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்ல ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். இப்போ இவங்க பேரும் கொலீஜியம் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவங்களை ஜட்ஜ் ஆக்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. ஆனா பாஜக அரசாங்கம் இவங்களை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. ரொம்ப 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 முக்கியமான வழக்கறிஞர்கள் Rajesh Datar, senior advocate Aditya Soni, senior advocate John Sathyan, இது மாதிரி பல மிக முக்கியமான வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், இவங்களுடைய பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீதிபதியா எலிவேட் ஆகிறதுக்கு தகுதி இருக்கு, நீதித்துறையிலையும் அவங்களுக்கு தகுதி இருக்கு, அதே சமயத்துல பர்சனல் லைஃப்லையும் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு இந்தியாவினுடைய உளவுத்துறை அறிக்கை கொடுத்ததுக்கு பிறகும் மோடி அரசாங்கம் இவர்களுடைய பேரை உச்சநீதிமன்றம் ரெக்கமெண்ட் பண்ணா கூட அதை கன்சிடர் பண்ணாம கிடப்புல போட்டு வச்சு அவங்களே வித்ட்ரா பண்ணி மன உளைச்சலாகி போற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இங்க ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை சார்ந்த மிக முக்கியமான வழக்கறிஞர்களுக்கு நீதிபதி பதவி கிடைச்சிட்டு இருக்கு. அதே சமயத்துல நேர்மையா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பல பேர்த்துக்கு நீதிபதியாக உயர்வு கிடைக்காம அவங்க அந்த நீதிபதி போட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த போட்டியிலிருந்தே பின்வாங்கும் அளவுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே நடந்திருக்கு. இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, விஹெச்பி அதாவது ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய துணை அமைப்பா இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் கடந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் எட்டாம் தேதி டெல்லியில் ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவை சார்ந்த லீகல் விங் நடத்தக்கூடிய ஒரு கூட்டம். யாரெல்லாம் இந்துத்துவா சித்தாந்தத்திலிருந்து நீதிபதிகளாக அதே சமயத்தில் வழக்கறிஞர்களாக வர்றாங்களோ அவங்க ஒத்த மனதுள்ள ஆட்களுக்கான ஒரு கூட்டத்தை டெல்லியில் நடத்துறாங்க. அந்த கூட்டத்தில் இந்தியாவினுடைய சிட்டிங் ஜட்ஜா இருக்கக்கூடிய ரெண்டு பேர் போய் கலந்துக்கிறாங்க. முப்பது ஜட்ஜ் பிளஸ் நீதிபதிகள் போய் கலந்துக்கிறாங்க. இந்த செய்தியும் அப்பவே ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு அலையை கிளப்பிச்சு. இதுல முக்கியமா குறிப்பா ரெண்டு ஜட்ஜோட பேர் சொல்றாங்க. அவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுடைய சிட்டிங் ஜட்ஜா இருந்தவங்க, ஜஸ்டிஸ் ஹேமந்த் குப்தா, ஜஸ்டிஸ் ஆதர்ஷ் குமார் கோயல். இந்த ரெண்டு ஜட்ஜுமே விஹெச்பி அமைப்பினுடைய கூட்டத்துக்கு போயிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து தான் ரிட்டையர்டான முப்பது ஜட்ஜுக்கு மேல போயிருக்காங்க. இவங்க என்னென்ன விஷயங்கள் அங்க பேசினாங்க அப்படின்னா காசி கோயில் குறித்தும், மதுரா டெம்பிள் குறித்தும், இது மட்டும் இல்லாம ஹிஜாப் குறித்தும், அது மட்டும் இல்லாம வகுப்பு போர்டு பிரச்சனைகளா இருக்கட்டும், கோயில்களை அரசாங்கமே வச்சிருக்க கூடாது, அதை எப்படி லிபரேட் பண்ணி இந்துத்துவ அமைப்புகளுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது குறித்தான சட்ட சிக்கல்கள், இது மாதிரி இந்துத்துவ அஜெண்டா குறித்து பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அதாவது uniform civil code, citizenship amendment act அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பற்றி இந்தியாவில் ரிட்டையர்டான ஜட்ஜுகளும் சிட்டிங் ஜட்ஜும் ஆர்எஸ்எஸ் அமைப்போடு ஒன்றாக சேர்ந்து ஒரு ரகசியமான ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் உட்கார்ந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஸோ அப்போ இந்தியாவினுடைய நீதித்துறை எங்கே சென்று கொண்டிருக்கிறது, இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் லீகல் விங்கா இருக்கக்கூடிய அகில பாரதிய அத்விக் பரிஷத், அதாவது ஏபிஏபி, இந்த அமைப்பு நடத்தின கூட்டத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சிட்டிங் ஜட்ஜான ஒரு ஏழு பேர் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேரவன் பத்திரிகை ரொம்ப விரிவாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில பல உண்மைகள் வெளியே வந்திருக்கு. அதாவது இந்தியாவினுடைய நீதித்துறைக்குள் எப்படியெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஊடுருவி இருக்கு, ஆர்எஸ்எஸ் துணை அமைப்பு, விஹெச்பியினுடைய துணை அமைப்பு தங்களுடைய அஜெண்டாவுக்காக எப்படியெல்லாம் நீதித்துறையை தனக்குள்ள வளைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்து அம்பலப்படுத்துற மாதிரியான பல விஷயங்களை வந்து எழுதியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தியா இருக்கு. அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய நேரடி ஆட்கள், ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவினுடைய நேரடி ஆட்கள் நீதிபதிகளாக இங்க மாற்றப்படுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நேர்மையான வழக்கறிஞர்கள் தூக்கி எறியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜட்ஜா இருக்கக்கூடியவங்களே விஹெச்பி நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு போயிருக்காங்க. அந்த கூட்டத்தில் உட்கார்ந்து பல முக்கியமான சட்டம் சம்பந்தமான பல முக்கியமான விஷயங்களை நேரடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு, இஸ்லாம் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்களை பத்தி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் கோயில் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கணுமா இல்ல இந்துத்துவ அமைப்புகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுமா அப்படிங்கிற விவாதம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்க கோயில்கள் எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு எப்படியாவது அரசு கட்டுப்பாட்டில இருந்து வெளியெடுத்து தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் அமைப்பு தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அறநிலைத்துறை இருக்கு. இந்த அறநிலைத்துறை கீழே தான் எல்லா கோயில்களுமே இருக்கு. இப்ப இந்த கோயில் நிர்வாகத்தை ஒட்டுமொத்தமாக தன்னோட கட்டுப்பாட்டு கொண்டு வரக்காக ஆர்எஸ்எஸ் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய துணை அமைப்பான விஹெச்பி தான் இதை ஒரு ப்ராஜெக்டா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு மோசமான அமைப்பு இந்தியாவில் வந்து பாபர் மசூதி இடிச்ச அமைப்பு, பல்வேறு வெடிகுண்டு குற்றச்சாட்டுகளில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அமைப்புகள் விஹெச்பி, ஆர்எஸ்எஸ், பஜ்ரங்தள் இந்தியாவில் நடந்த மிக முக்கியமான ஐந்து குண்டு வெடிப்புகள், மாலேகான் குண்டு வெடிப்புகளா இருக்கட்டும், இல்ல ஜம்ஷெட்புரா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டு வெடிப்புகளா இருக்கட்டும், இல்ல ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்பா இருக்கட்டும், இல்ல ஹைதராபாத்தினுடைய மெக்கா மஸ்ஜித் குண்டு வெடிப்பா இருக்கட்டும், நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள், நூத்தி நாற்பத்தி ஏழு இஸ்லாமியர்கள் செத்த இந்த குண்டுவெடிப்புகளில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அமைப்பு தான் இந்த அமைப்புகள். இந்த அமைப்பு நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு இந்தியாவினுடைய நீதிபதிகள் போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே நமக்கு வந்து தெரிஞ்ச செய்தி, ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தி என்னன்னா, அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய முக்கியமான நீதிபதி ஜஸ்டிஸ் சேகர் குமார் யாதவ், இவர் வந்து விஹெச்பி நடத்தின ஒரு கூட்டத்தில் போய் நின்று, அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோடு குறித்து விஹெச்பி நடத்தின கூட்டத்தில் நின்று இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின இஸ்லாமிய மக்களுக்கு நேர் எதிராக அவர் பேசினார். இந்தியா வந்து ஒரு ஹிந்துத்துவ நாடு, அதாவது ஹிந்துத்துவ மெஜாரிட்டி என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும், ஏன்னா அது வந்து ஹிந்து மெஜாரிட்டி நாடு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசினார். இது ஒரு ஹிந்துஸ்தான் அப்படின்னு பேசினாரு.
இஸ்லாமிய குழந்தைகளுக்கு சகிப்புத்தன்மையே இல்லை, ஏன்னா அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்க, கறி வெட்டுறதை நேரில் பார்க்குறாங்க, இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக இஸ்லாமிய மக்களை, இஸ்லாமிய குழந்தைகளை ரொம்ப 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 கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு விஹெச்பி கூட்டத்தில் ஒரு சிட்டிங் அலகாபாத் ஜட்ஜே பேசுறாரு. ஆடியோ ஆதாரமே வெளியே வந்துச்சு. அவர்கிட்ட இது குறித்து எக்ஸ்பிளனேஷன் கேட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து கடிதமெல்லாம் அனுப்பிச்சாங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஜட்ஜாக தான் தொடர்றாரு. அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல. அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் தொகையான மக்களின் மீது, அவங்களுடைய குழந்தைகளின் மீது, அந்த மக்களினுடைய அடிப்படையான சுதந்திரத்தின் மீது பல நேரடி கேள்வியை எழுப்புற மாதிரி அவர் பேசுறாரு. ஸோ இப்போ இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாகவே இந்தியாவினுடைய நீதித்துறையில் இருக்கிறவங்க இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கு உகந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ச்சியா பேசுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் நீதித்துறையிலிருந்து ரிட்டையர்டான பல நீதிபதிகள் நேரடியாகவே போய் பாஜக சேர்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசனுடைய ஹைகோர்ட்ல இருந்த மிக முக்கியமான ஒரு நீதிபதி ஜஸ்டிஸ் ரோஹித் ஆர்யா, அவர் வந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிட்டையர்ட் ஆகிறார். ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபியில போய் ஜாயின் பண்றாரு. அதாவது ரெண்டு மாசத்திலேயே போய் அவர் பிஜேபியில ஜாயின் பண்றாரு. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா இவர் மிக முக்கியமான சில வழக்குகள்ல நேரடியாக சம்பந்தப்பட்டவர். அதாவது மோடி அரசாங்கத்தை நேரடியாக விமர்சிச்ச ஸ்டாண்டப் காமெடியன் முன்வரா இருக்கட்டும், இல்ல நளின் யாதவா இருக்கட்டும், இவங்களுக்கு பெயில் தராம இழுத்தடித்த நீதிபதி இவர் தான். அவங்களுக்கெல்லாம் பெயில் தரமாட்டேன்ட்டார். ஏன்னா இவங்கெல்லாம் பாஜக அரசாங்கம் நேரடியாக விமர்சிச்சவங்க. பிற்பாடு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து இவங்களுக்கு வந்து பெயில் கொடுத்துருச்சு. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலகட்டத்திலையும் பாஜகவோடு மிக மிக நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க, பாஜகவுக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே எழுந்திருக்கு. இவங்க ரிட்டையர்ட் ஆனவொடனே வெளிப்படையாக போய் பாஜகவில் சேர்றாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹைகோர்ட்டினுடைய ஜஸ்டிஸ் அபிஜித் கங்கோபாத்யா, இவர் வந்து மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிட்டையர்ட் ஆகிறாரு. மார்ச் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டே நாள்ல போய் பாஜகவில் போய் சேர்றாரு. இது மாதிரி தொடர்ச்சியாக பல ஜட்ஜுகள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேரளா ஹைகோர்ட்டை சார்ந்த ரெண்டு மிக முக்கியமான ஜட்ஜ் ஜஸ்டிஸ் we Chidambaresh மற்றும் justice V P N Raveendran, இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு பாஜகவில் போய் சேர்ந்தாங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. பல மூத்த வழக்கறிஞர்கள், பல நீதிபதிகளாக இருந்தவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு பாஜகவில் போய் நேரடியாக சேர்றாங்க. அப்போ இருக்கும்போது பாஜகவுக்கு சாதகமாக வேலை செய்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆகி பாஜகவில் போய் சேர்றாங்க. இன்னொரு பக்கம் நேரடியாக பாஜக காரங்க நீதிபதிகளாக வர்றாங்க. இது எல்லாமே நீதித்துறையில தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய அவநம்பிக்கையே எழுது. இதை விட இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, கல்கத்தா ஹைகோர்ட்டினுடைய முக்கியமான நீதிபதியாக இருந்த சித்தரஞ்சன் தாஸ் ரிட்டையர்ட் ஆன அன்னைக்கு அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இனிமேல் நான் ரொம்ப ஃப்ரீயா இருப்பேன், நான் நேரடியாக ஆர்எஸ்எஸ்க்கு வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனம் திறந்து ஓப்பனாகவே வந்து ரிட்டையர்மெண்ட் செரமனிலே பேசுறாரு. இனிமேல் நான் சுதந்திரமா ஆர்எஸ்எஸ் காரனா நான் செயல்படுவேன் அப்படிங்கிறார். ஸோ அப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் காரராகவே அவர் அவர் நீதித்துறையில பணியாற்றினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில், அது இந்துத்துவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு நீதிபதியாக இருந்தா என்ன மாதிரியான தீர்ப்புகளை அவங்க கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியும் வருது. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியோ இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தவங்களோ மிக முக்கியமான சில தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க.
ரொம் இந்தியாவினுடைய நீதித்துறையில் ஒரு மைல்கல்லான தீர்ப்புகளே அவங்க கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இது மாதிரி ஆட்களும் இந்தியாவின் நீதித்துறைக்குள் இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. இந்த கேள்வியினுடைய அடுத்த கட்டம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த மோடி அரசாங்கம் இந்தியாவினுடைய ஹைகோர்ட்டுக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஜட்ஜை வந்து அங்கே அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஜட்ஜில் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி நாலு ஜட்ஜ் குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க, அதாவது ஜென்ரல் கேட்டகரி, அதாவது அவங்க எந்த ரிசர்வேஷன்லேருந்து வரல, ஜென்ரல் கேட்டகரியிலேருந்து வராங்க. அதாவது மொத்த நீதிபதிகளுடைய அப்பாயின்மெண்ட்டில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஒரு குறிப்பிட்ட ஃபார்வர்டு கேஸ்ட்லேருந்து ஜட்ஜாக வர்றாங்க. அதே சமயத்தில் பேக்வர்ட் கிளாஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு பேர் தான் வந்திருக்கிறாங்க. மைனாரிட்டியாக பதினாலு பேர் தான், ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து பதினஞ்சு பேர், ஷெட்யூல் ட்ரைப்ஸ்லேருந்து வெறும் ஏழு பேர் தான். ஸோ அப்போது இவ்வளோ மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள். இந்த அறுபது சதவீத மக்களாக இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் இருந்து மொத்த ரெப்ரசன்டேஷனே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான். அப்போ இந்தியாவினுடைய மூணு சதவீத நாலு சதவீத மக் மக்களாக இருக்கக்கூடிய உயர் ஜாதியை சார்ந்தவங்க எப்படி எண்பது சதவீத நீதிபதிகளுடைய பதவிகளை ஆக்கிரமிக்கிறாங்க? இது நீதித்துறையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடந்த கால சிக்கல்கள். ஸோ அப்போ இந்தியாவில் கொலீஜியத்தின் மீது பல விமர்சனங்களை ஆர்எஸ்எஸ்ஏ முன்வைக்குது. ஆனால் இங்கே கொலீஜியத்தின் மீது ஆர்எஸ்எஸ் வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கும் நாம் இந்த அப்பாயின்மெண்ட்ல வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு வேறு வித்தியாசம் இருக்கு. அவங்க எப்படியாவது இந்தியாவில் வந்து கொலீஜியம் சிஸ்டமே இல்லாமல் பண்ணணும், முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய நீதித்துறையவே இந்தியாவினுடைய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஜுடிஷியரியை இந்தியாவினுடைய எக்ஸிக்யூட்டிவ் டிபார்ட்மெண்ட் கீழே கொண்டு வரணும் முயற்சி பண்றாங்க, மினிஸ்ட்ரி கீழே கொண்டு வர முயற்சி பண்றாங்க. ஆனால் நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய கொலீஜியத்தில் ப்ராப்பரான ரிசர்வேஷன் சிஸ்டம் ஃபாலோ பண்ணப்படும் போது இது மாதிரியான சித்தாந்தத்தை கொண்டவர்கள் நீதித்துறைக்குள் வர்றது குறையும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. இதனுடைய மிக முக்கியமான மைல்கல்லாக கடந்த மாதம் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் நீதிமன்றத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்னு ஒரு புது உத்தரவை கொடுத்து இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள், மிக முக்கியமான ஊழியர்களில் ரிசர்வேஷன் படி தான் அவங்க தேர்வு செய்யப்படுவாங்க. அவங்க அப்பாயின்மெண்ட்டும் அப்படிதான் இருக்கும். ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு இவ்வளோ ரிசர்வேஷன் அப்படின்னு இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக பி ஆர் கவாய் தான் கொண்டு வந்தார். அவர் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்திருக்கிறார். இந்தியாவில் மிக மோசமாக எப்படி இங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் பி ஆர் கவாய் இந்த ரிசர்வேஷனை கொண்டு வந்திருக்கிறார். இது நீதிமன்றத்தில் வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, இதையும் தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நீதித்துறையுமே ரிசர்வேஷன் அடிப்படையில் செயல்படணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எல்லா விருப்பமாகவும் இருக்கு. இப்படியெல்லாம் இது செயல்பட்டால் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள், குறிப்பாக ஒரு சமூகத்திலிருந்து இவ்வளவு நீதிபதிகள் வர்றாங்க, அவங்களுக்குள்ள இது மாதிரியான சித்தாந்தங்கள் இருக்கா அப்படிங்கிற பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் தொடர்ச்சியாக எழுந்துட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரும்.